ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ரங்கநாதன் ராமமூர்த்தி. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் பெரியாழ்வார் திருமொழியான மூன்றாம் பத்தில் நான்காம் திருமொழியில் ஐந்தாவது பாசுரத்தை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். சுற்றி நின்று ஆயர் தழைகள் இடச் சுருள் பங்கி நேரத்தால் அணிந்து பற்றி நின்று ஆயர் கடைத்தலையே பாடவும் ஆடக் கண்டேன். அன்றி பின் மற்றொருவருக்கு என்னை பேசல் ஒட்டேன். மாலிருஞ்சோலை என் மாயற்கு அல்லால் கொற்றவனுக்கு இவள் ஆமென்று எண்ணி கொடுமின்கள் கொடீராகில் கோரம்பமே. கண்ணன் தன்னைச் சூழ நிற்கும் இடைச்சிறுவர் மீது வெயில் படாமலிருக்கும்படி பீலி குடைகளை பிடிக்க தலைமுடியை அலங்கரித்து இத்தலைவாசலில் ஆடி பாடி செல்வதைக் கண்டேன். இத்திருமாலிருஞ்சோலை மாயனுக்கு அன்றி வேறு எவருக்கும் என்னை மணம் பேசுவதை ஏற்க மாட்டேன். இனி இவள் இக்கண்ணனுக்கே உரியவள் என்று எண்ணி அவனுக்கே என்னை கொடுத்து விடுங்கள். நீங்கள் அவ்வாறு செய்யாவிடில் உங்களுக்கு குழப்பம் ஏற்படும் என்று ஒரு பெண் கூறுகிறாள். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம் நமோ நாராயணா. வசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்.